நண்பர்களுக்கு வணக்கம்.
எங்களோட அடுத்த காணொளியை தயாரித்து
வழங்கியதுல மகிழ்ச்சி. என்னோட தாத்தா
ஜோதிடத்தை பத்தி சொல்றத கேப்போங்க.
ஜோதிடத்தை ஏஐ வாயிலாக கதையாக ஆன்மீக உணர்வோடு தயாரித்து தரப்போகிறோம். இதற்கு தங்களின் ஆதரவே எங்களுக்கு பலம்.
சென்ற காணொளியில் சந்திரனை பற்றி பார்த்தோம். இனி செவ்வாயை பற்றி பார்ப்போம். சூரியன் தந்தை, சந்திரன் தாயார். செவ்வாய் என்றால் சகோதரன் என்று பொருள். செவ்வாய் எப்படி உருவானது என்பதை ஆன்மீக அமைப்பில் பார்ப்போம்.
நான் செவ்வாய், பூமிக்கு நான் சகோதரன்.
அதனால் என்னை சகோதரக்காரகன் என்று கூறுவார்கள்.
செவ்வாயினான உருவான வரலாறு பத்தி ஒரு சிறு ஆன்மீக குறிப்பு பார்ப்போம்.
சிவபெருமான் ஆழ்ந்த தவத்தில் அமர்ந்திருந்தார். ஆனால் பூமியில் மனிதர்கள் சண்டையிட்டனர். அப்பாவி உயிர்கள் பலியாகினர். மனித பாவங்கள் பூமியை சிதைத்தன. அந்த அநீதி அனைத்தையும் கண்ட சிவபெருமான் கோபமுற்றார். அவரது நெற்றிக்கண்ணில் இருந்து சிவந்த நிற நெருப்பு பீறிட்டு வெளிப்பட்டது. அந்த நெருப்பு அவரது கோபம், வன்மை, தெய்வீக நீதியின் சின்னமாக இருந்தது. அது பூமியை நோக்கி பாய்ந்தபோது பூமாதேவி தாயின் கருணையுடன் அந்த நெருப்பை தன் வயிற்றில் கருவாக ஏற்றுக்கொண்டாள். அந்த நெருப்பு மெதுவாக அணைந்தது. ஆனால் அது ஒரு புனித உயிராக உருமாறியது. காலம் சென்றது. பூமாதேவி ஒரு குழந்தையை பெற்றாள். அந்த குழந்தை சிவந்த ஒளியில் ஜொலித்தது. பூமாதேவியின் கருவில் பிறந்த அந்த குழந்தை சாதாரண குழந்தையல்ல. அவன் சிவபெருமானின் நெற்றிக் கண்ணில் இருந்து தோன்றியவன். அதனால் அவன் மேனி சிவப்பாக எரிந்தது. அவன் பார்வையில் கோபம் பிளந்தது. அவனின் உள்ளத்தில் முரட்டுத்தனம் துளிர்ந்தது. ஆனால் அந்த முரட்டுத்தனமே வீரமும் தைரியமும் ஆனது. அவன் எதையும் எதிர்க்கக்கூடிய வலிமையுடன் பிறந்தவன். அவனின் இரத்தமே போரின் சின்னம். அவனின் மூச்சே வீரத்தின் அடையாளம். அவன் செவ்வாய். சிவந்த மேனியுடன் கோபமும் ஆற்றலுமாக பூமி தாயின் வயிற்றில் இருந்து பிறந்ததால் பூமியில் பிறந்த குழந்தைகளான மனிதர்களுக்கு செவ்வாய் சகோதரகாரகன் ஆனான். இவ்வாறு செவ்வாய் உருவானதாக ஆன்மீகம் கூறுகிறது.
வாருங்கள், செவ்வாயின் காரகத்துவங்கள் பத்தி விரிவாக்க பார்ப்போம்.
நான் பூமியிலிருந்து பிரிந்து வந்ததால் என்ன சகோதரக்காரகன் நான்.
உடன் பிறந்த சகோதர சகோதரிகள் யுத்தத்திற்கு முன் இருப்பது.
எனக்கு குணம் முன்கோபம், முரட்டுத்தனம், தைரியம்.
எதற்கு அஞ்சாமை, ஆயுதம் தாங்கி செயல்படுவது.
ரத்தம், சிவப்பு நிறம் உள்ள பொருட்கள், கட்டிடங்கள், எதிர்த்து பேசுவது.
விளையாட்டு, அதிகாரம், காவலாளி, தளபதி.
அறுவை சிகிச்சை, மருத்துவம், நெருப்பு, போருக்கு முன்னெடுப்பது.
காவலாளி படை, சமையல்காரர், கறிக்கடைக்காரர்.
அரசனுக்கு கீழ்ப்படிவது.
சீருடை பணியாளர்கள், காவல்துறை, ராணுவம், நிரப்பு சார்ந்த தொழிலுக்கள்.
உடல் பயிற்சி கூடம், உடலை கட்டுக்கோப்பாக பராமரிப்படுது.
இது போல இன்னும் நிறைய காரகத்துவங்கள் உள்ளன.
இனிவரும் காணொளிகளில் அதனை பற்றி விரிவாக பார்ப்போம்.
எங்களோட வீடியோ பிடிச்சிருந்தா
உடனே அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்துங்க, பெல் பட்டனையும் அழுத்துங்க. அப்போதான் நம்மளோட அடுத்த
வீடியோவிற்கான நோட்டிபிகேஷன் வரும்.
இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலையா? உங்க அன்பு தான் எங்களோட பெரிய பலம்.
வாழ்த்துக்களோட உங்களோட நாங்கள்.